ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
பெட்ரோலில் எத்தனாலை கலந்ததன் மூலம் மட்டும் கடந்த பத்து வருடங்களில் பல ஆயிரம் கோடி ரூபாயை மோடி அரசு மிச்சப்படுத்தியுள்ளது தெரியவந்துள்ளது. நிகர எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதியையும் அந்நிய செலாவணியையும் குறைக்க நேஷனல் பாலிசி ஆன் பயோஃபியூயல்ஸ் கொள்கை வகுக்கப்பட்டது. அதன்படி இரண்டாயிரத்தி முப்பதற்குள் பெட்ரோலுடன் இருபது சதவீத எத்தனாலை கலந்து வழங்க மத்திய அரசு முடிவெடுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் இந்தியாவின் நிகர எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதி செலவு ஏறக்குறைய பத்து லட்சம் கோடியாக உள்ளது. இதை குறைக்க பலவித முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் பயோ எனர்ஜி பற்றிய சர்வதேச மாநாட்டில் பேசிய மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி, இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து பெட்ரோலுடன் எத்தனாலை கலந்ததன் விளைவாக இதுவரை தொன்னூற்று ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் வரை இந்தியா சேமித்துள்ளதாகவும், அரசாங்கம் இதுவரை பதினைந்து சதவீத எத்தனால் கலப்பட இலக்கை எட்டியுள்ளதாகவும், இதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் இருபது சதவீதமாக உயர்த்த வேண்டும் என்பதே இலக்கு என்றும் தெரிவித்தார். எத்தனாலை கலந்து வழங்கியதால் நூற்று நாற்பத்தி இரண்டு கோடி மெட்ரிக் டன் கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. இதனால் கடந்த பத்து வருடங்களில் நானூற்று இருபத்தி ஆறு கோடி டன் கார்பன் வெளியேற்றம் குறைந்துள்ளது என்று அவர், எத்தனாலை வாங்குவதற்காக எண்ணெய் நிறுவனங்கள் விவசாயிகளுக்கு எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாயை வழங்கியுள்ளது என்றும் கூறினார். மேலும் இருபது சதவீத பிளெண்ட் செய்யப்பட்ட பெட்ரோலான இ டுவெண்டி பெட்ரோல் நாடு முழுவதும் உள்ள பதினைந்தாயிரத்தி அறுநூறு விற்பனை நிலையங்களில் கிடைப்பதாகவும் அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்தார்.